D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Vellore மாவட்டம் காட்பாடி காந்தி நகரில் திமுக பொதுச் செயலாளரும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகனின் வீடு உள்ளது. இன்று காலை திடீரென சென்னையிலிருந்து நான்கு வாகனங்களில் வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் duraimurugan வீட்டில் சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்த சோதனையில் இருபதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் துரைமுருகனின் மகனும் எம்பியுமான கதிரானந்திற்கு சொந்தமான பொறியியல் கல்லூரியிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சோதனையில் அசம்பாவிதம் ஏதும் நடைபெறாமல் இருப்பதற்காக துப்பாக்கி ஏந்திய சிஆர்பிஎஃப் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, வேலூர் மாநகர திமுக விவசாய அணி அமைப்பாளராக இருப்பவர் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன். இவர் அமைச்சர் துரைமுருகனுக்கு மிகவும் நெருக்கமானவர் என சொல்லப்படுகிறது. duraimurugan வீட்டில் சோதனை நடைபெறுவது போல் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசனுக்கு சொந்தமான இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே எதற்காக இந்த சோதனை என அலசிய போது பூஞ்சோலை ஸ்ரீனிவாசனுக்கு சொந்தமான இடங்களில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது மூட்டை மூட்டையாக பணம் சிக்கியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் வேலூர் தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதை பயன்படுத்தி கொண்ட வருமான வரித்துறை அமைச்சர் துரைமுருகனின் வீடு, கதிரானந்திற்கு சொந்தமான கல்லூரி ஆகிய இடங்களில் அதிரடி சோதனை நடத்தியது. அந்த நேரத்தில் பூஞ்சோலை சீனிவாசனின் சிமெண்ட் குடோனில் பதுக்கி வைத்திருந்த பதினோரு கோடியை வருமான வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அந்த வழக்கு தற்போது வரை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இது சம்பந்தமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தல் நேரத்தில் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதால் கணக்கில் காட்டப்படாத இந்த பணம் எங்கிருந்து வந்தது, அது யாருடைய பணம், வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ய பதுக்கி வைக்கப்பட்டதா என்பது குறித்து விசாரித்து வருகிறார்கள். இதன் அடிப்படையில் தான் இன்று அமைச்சர் duraimurugan கதிரானந்தின் பொறியியல் கல்லூரி மற்றும் பூஞ்சோலை சீனிவாசனின் வீடு மற்றும் தொழிற்சாலையில் இந்த சோதனை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வீட்டில் நடைபெற்று வரும் சோதனை குறித்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அவர் பேசுகையில், எந்த டிபார்ட்மெண்ட் சோதனை செய்கிறது என்று கூட தெரியாது, கதிரானந்த் வீட்டில் யாரும் இல்லை, இரண்டு பணியாளர்கள் மட்டுமே உள்ளனர் என தெரிவித்தார்.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சொன்னாங்களாம். சரி கிளம்பிட்டாரு அவரு, மூவ் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.